கண்ணீராசி நேயர்களை ஆடி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது கண்ணீராசி அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு வந்து நமக்கு என்ன சொல்ல போகிறாங்க நம்ம தான் ஏற்கனவே பல பிரச்சனைகளை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு வந்து எப்படி இருக்கும்னு கடவுள் என்னை மட்டும் தான் பார்த்துட்டுருக்காரா ஏன் என்னை மட்டுமே இப்படி வச்சு செய்கிறாரு அவருக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு அந்த மாதிரிலாம் சில பேருக்கு எண்ணங்கள் வரும் ஆனால் கன்னி கண்ணீராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற ராசிகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது கடகராசியை கம்பேர் பண்ணும்போது சிம்ம ராசியை கம்பேர் பண்ணும்போது கன்னிராசி ஓரளவுக்கு இப்போ இப்போ இனிமேல் கொஞ்சம் நல்ல காலம் தான் கவலைப்படாதீங்க நல்ல காலம்தான் அப்படின்னும்போது உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்கு இனிப்பான நல்ல செய்திகள் வரும் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்கு இனிப்பான நல்ல செய்திகள் வரும் சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி கேள்விக்குறி என்ன சாமி இதை மட்டும் கேள்விக்குறி சொல்லிட்டீங்களே ஆமாம் என்ன பண்ணுறது கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் கண்ணிராசின்னு வரும்போது நீங்கள் தான் எந்த எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறீங்களே ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறீங்களே எல்லா பக்கமும் எல்லாம் இருக்குது இப்போது நாணல் போல் வளைஞ்சு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்குது சில பேர் சொல்லுவாங்க அதாவது கண்ணிராசி பொறுத்தளவுக்கு இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும் என்னமோ கண்ணிராசி காரோர்கிட்ட தான் எக்கச்சக்கமாக நல்ல வேலை பணம் நல்ல வீடு ஆச்சா போச்சா அப்படி இப்படி எல்லாம் தெரியும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஆனால் உள்ளே புழிங்கின்னு கஷ்டப்படுறவனுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு வேதனைப்பட்டு எந்த அளவுக்கு அடிப்பட்டு எவ்வளவு கடன் எவ்வளவு சமாளித்தல் எவ்வளவு பிரச்சனைகள் ஒவ்வொரு இடத்துலையும் டென்ஷன் அதாவது வாழ்க்கைன்னு வாழ்க்கை இவங்க இவங்கக்கிட்ட தாங்க கற்றுக்கணும் அந்த அளவுக்குலாம் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர்கள் அடிப்பட்டாச்சு பயங்கர அடி அதெல்லாம் கொஞ்சம் நஞ்ச அடியெல்லாம் கிடையாது நிறைய அடி ஆனால் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தாச்சு கவலைப்படாதீங்க கன்னிராசி பொறுத்தளவுக்கு கவலையப்படாதீங்க நல்ல நேரம் ஆரம்பித்தாச்சு இந்த மாதம் நல்ல பொருளாதார வளமும் நல்ல மேன்மையும் நல்ல ஒரு யோகமும் உண்டாகும் எடுத்த காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக மிகவும் சிறப்பாக ஆடி மாதம் முடியும் நீண்ட நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தியும் நல்ல விஷயமும் வெளிநாடு யோகமும் எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் சொத்து தொடர்பாக இருக்கட்டும் கல்யாணம் தொடர்பாக இருக்கட்டும் ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் ஆடி மாதத்தில் எதிர்பார்க்கலாம் எந்த பிரச்சனைகளையும் முறியடிக்கும் வல்லமை பெற்ற ராசி கன்னிராசி கோலப்படாது மனதில் இருந்த இனம் புரியாத ஒரு வேதனை ஒரு கஷ்டம் மனசில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து கொண்டு போகக்கூடிய யோகம் உண்டு அதே போல் உறவினர்கள் வருகை உண்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வீடு மனை விஷயத்தில் இருந்து வந்த சில கெட்ட விஷயங்கள்லாம் மாறும் நிறைய சொத்துக்கள் சொத்துக்கள் அதாவது மனைவி வழியே இருந்து வந்து சில கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தல் இதெல்லாம் நல்லா இருக்கும் திருமணம் என்று சுப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தேறும் புத்திர சந்தான பாக்கியம் கிட்டும் ஸோ சந்தோஷமாக ஆடி மாதத்தை கொண்டு போகக்கூடியவர்கள் கண்ணிராசிக்காரர்கள் கவலைப்படாதீங்க எவ்வளோ அதாவது எல்லாமே அப் எப்படி பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிப்போங்க பரவாயில்லை நான் எனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இனிமேல் நான் சமாளிச்சிருவேன் இனிமேல் நான் நன்னாக இருப்பேன் நான் அதாவது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கலாம் காலையில் நான் இன்றைய தினம் இன்றைக்கி என்னுடைய நட்சத்திரம் ராசிப்படி இன்றைக்கி நான் அமோகமாக இருப்பேன் நன்னாக இருப்பேன் எனக்கு எந்த குறையும் இருக்காது நான் இன்றைக்கி நன்னா இருப்பேன் எனக்கு எந்த குறையும் இருக்காது தெய்வம் எனக்கு எந்த குறையும் வைக்காதுன்றதை நீங்களாக உங்களுக்கு நீங்களே ஒரு பத்து தடவை சொல்லிட்டு போங்க தப்பு கிடையாதுங்க தப்பு கிடையாது தப்பா இல்லை தானே ஆ அதான் அதுதான் முக்கியம் தப்பு கிடையாது சொல்லிட்டு போங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஏன்னா நீங்களாம் முருக பக்தர்கள் என்னடா சுவாமி கன்னிராசி எடுத்தோன்னே முருக பக்தர்கள் சொன்னால் ஆமாம் நீங்களாம் பக்தர்கள் தான் முருக பக்தர் ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது அடுத்தோடனே அம்மன் பக்தர்களாக இருப்பாங்க மூணாவது எடுத்தோன்னே ஐயப்பா பக்தர்களாக இருப்பாங்க அடுத்ததாக சிவபக்தர்களாக இருப்பாங்க சில பேர் எல்லாமே காமனாக எல்லா சுவாமியும் கும்பிடுறவங்களாக இருப்பாங்க அதெல்லாம் உண்டு முக்கியமாக முருக பக்தர்களாக இருப்பாங்க அடுத்ததாக உத்தியோகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல அதி உன்னதமான நிறைய நல்ல நிலைகள்லாம் ஏற்படும் பிள்ளைகளால் பெருமை அடையலாம் மாணவ மாணவிகள்லாம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க சிறப்பான சில விஷயங்கள்லாம் உண்டு சில பேருக்கு வாகன பிராப்தம் ஏற்படும் அதாவது ஒரு வண்டி வாங்கணும் ஒரு கார் வாங்கணும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு ஆடம்பர பொருட்களை வாங்கும் பொழுது கவனம் தேவை ஏன் அதாவது நமக்கு ஒரு பொருள் தேவைன்னா வாங்குங்க தேவை இல்லைன்னா அது வாங்க தேவையில்லை த போய் தண்டமாக ஒரு இடத்துல காசைப்பட்டு வேஸ்ட் பண்ணது இதுக்காக தான் டெய்லி நீங்கள் திட்டு வாங்குறீங்க அதனால் கூடியமான வரைக்கும் திட்டு வாங்காமல் எனக்கு வாங்கி பழகி போச்சுக்குன்னா வாங்குங்க அது பிரச்சனை இல்லை இல்லை நான் கரெக்டாக இருக்கேன் இனிமேல் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னா கரெக்டாக இருங்க ஏன்னா கடந்த காலத்தை விட இப்போ கூடுதல் லாபம் கிடைத்தாலும் தொழிலை வடிவுப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கலாம் நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இல்லாமல் சக்ஸஸ் பண்ணுங்கள் உங்களால் முடியும் எந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் கண் பண்ணுங்கள் பெண்கள் வீட்டுக்கு தேவையான வீட்டு தங்கு தங்க இன்றி கிடைக்கும் அதாவது பிள்ளைகள் வழியில் நல்ல சந்தோஷங்கள் நல்ல சந்தோஷமான நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ஒரு சிறப்பான காலமாக இருக்கும் பெண்களுக்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும் கவலைப்படாதீங்க திருமணம் சம்மந்தப்பட்டது மறுமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கும் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமானது நல்ல செய்திகள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் காதல் ராசிக்காரங்களுக்கு காதலை பற்றி சொல்லவே தேவையில்லை எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ராசிக்காரங்கன்னா உனக்கு என்னப்பா கண்ணீராசிக்காரங்க அப்படின்னு சொன்னோம் அவன் அவனுக்கு தான் தெரியும் அவன் அவனோட வேதனைகள்லாம் ஸோ அதனால் கண்ணீராசி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி நினைக்காதீங்க அவங்க ராசி வேணால் கண்ணீர் ராசியாக இருக்கலாம் ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது ஏதோ அவங்களுக்கும் சில விஷயங்கள் இருக்கும் ஆனால் வந்து அந்த காதல் அப்படின்னு வரும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த காதல்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பயமும் பதட்டமும் சில பேருக்கு அதிகமாக இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும் சில பேருக்கு மேக்ஸிமம் அரேஞ்சு மேரேஜ் சில பேர் போவாங்க அதுலேயும் திருப்தியெல்லாம் இருக்காது அரேஞ்சுடு மேரேஜ் பண்ணியும் நான் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருப்பேன் இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணி வச்சேன் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க சில பேர் இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்கிறதெல்லாம் நல்லா ஒத்து பார்த்துட்டு கல்யாணமும் ஆனால் ஒன்றும் ஆனால் ஏன்னால் நிம்மதியாக இருக்க விடுங்கடா சாமி எனக்கு இது போதும் நான் நிம்மதியாக இருந்துட்டு போகிறேன்டா உங்கள் சங்காத்தமே வேணாம்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறவங்களும் இப்போ அந்த அளவு அந்த அளவுக்கு மைண்ட்செட்லாம் வந்துடுச்சு ஏன்னா இப்போ அடுத்தடுத்து இன்னைக்கு இந்த டூ இந்த டூ கே கிட்ஸு இப்போ அடுத்து அடுத்தடுத்து சில பேர்லாம் வராங்க இல்லையா அவங்களுக்கு எல்லாமே அந்த ஒரு விஷயம் வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள்லாம் வந்துடுச்சு டூ தௌசண்ட் சிக்ஸில் பிறந்த குழந்தைகள் டூ தௌசண்ட் செவனில் பிறந்த குழந்தைகள்லாம் பெண் குழந்தைகள்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களாம் கன்னிராசிக்காரங்கள் எப்படி இருக்குது பார்த்துக்கணும் அப்போ இவங்களுக்கு இதெல்லாம் கேள்விப்படும் போது இவங்களுக்கு என்னடா இது இப்படியா நமக்கு எதுக்கு சொல்கிறோம் இதெல்லாம் உண்டு ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க பணத்தை சிக்கனமாக சேர்த்து வைங்க ஆடம்பர செலவெல்லாம் ரொம்ப பண்ணாதீங்க வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது நிறையா சங்கர நாராயணர் கேள்விப்பட்டிருக்கீங்களா சங்கரநாராயணர் கே கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள் நேரம் கிடைக்கும்போது இருள்நீக்கீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க இன்பாம்பிகை சமயத்தை இருள்நீக்கீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நிறையா நல்ல விஷயங்கள் முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்கள் அதாவது படை வீட்டில் ஏதாவது ஒரு படை வீடு போயிட்டு வாங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இல்லையா உங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பிரசித்தி பெற்ற ஸ்தலத்துக்காக போயிட்டு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் தங்கிட்டு வாங்க ஒரு நாள் பார்த்துட்டு வாங்க காலையில் சாயங்காலம் வரைக்கும் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ போயிட்டு வாங்க வேலை நேரத்தில் போகணுன்னு சொல்லலை எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க சந்திராசிரம கவனமாக இருங்க என்றைக்குமே நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லிக்க வேண்டாம் எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா இது பண்ணிக்கோங்க எல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகிறது இனிமேல் கன்னிராசி பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டாம் எல்லாமே ஒரு சில விஷயங்களாம் சக்ஸஸ் தான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் ஸ்லோவாக எடுத்து வைங்க போதும் ஒவ்வொரு அடியும் மெதுவாக எடுத்து வைங்க போதும் அகலக்கால் இல்லாமல் பொறுமையாக எடுத்து வச்சுப்போங்க ஆடி மாதம் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும் வாழ்க வளமுடன் அதாவது ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விசேஷங்கள் இந்த ஆடி மாதம்னு எடுத்துட்டோன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா தட்சிணாயின புண்ணிய காலமானது பிறக்கிறது தட்சிணாயின புண்ணியம் ஆடியிலிருந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி முடிய உங்களுக்கு மார்கழி மாதம் வரையில் தட்சிணாயின புண்ணிய காலம் சிறப்பு சிறப்பான ஒரு காலம் அடுத்ததாக இந்த ஆடி மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் கொண்ட மாதமாக வருகிறது இந்த ஆடி மாதம் ஆடி அமாவாசை ஆடி பூரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆடி அமாவாசை அதே போல் ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை ஆடி ஞாயிற்றுக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி செவ்வாய்க்கிழமை இது சிறப்பான ஒரு விஷயம் நாகபஞ்சமி ரொம்ப சிறப்பு நாக மிஸ் பண்ணிடாதீங்க நாகப்பஞ்சமி ரொம்ப விசேஷம் அதே போல் நாகபஞ்சமியில் சில ராசிக்காரர்களும் மிஸ் பண்ணக்கூடாது கடகராசி சிம்ம ராசி ராசி தனுசு ராசியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நாகப்பஞ்சமே பண்ணிவிடுங்க அதே போல் சில முக்கியமான ஒரு சில குறிப்புகள் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஏழு முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் நிறைய பிரச்சனைகள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு எப்படி மூணு பட்சம் சொல்லுவாங்க இந்த மூணு பட்சம் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் எப்படி கிடக்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி ஸோ அதில் நீங்கள் கரெக்டாக கடந்து வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணணும் இது எல்லாமே ராசிக்கு நம்ம இப்போ ஆடி மாசத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து பலன்களுமே பொது பலன்கள் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் நிச்சயமாக பழிக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாக பழிக்கும் சில பேருக்கு வந்து எனக்கு நீங்கள் சொன்னது சரியாக இல்லை அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க ஒரு சிறிய கட்டணத்தோடு கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது நீங்கள் பார்த்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் அதற்கான பரிகாரத்தை பண்ணுங்கள் அதற்கான சில விஷயங்களை பண்ணுங்கள் அப்போ உங்களுக்கு அடுத்த ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் எதற்காக நான் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இன்றைக்கி சமுதாயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சில விஷயங்களில் இன்னைக்கு இந்த ஜாதகம் பார்க்கறது இன்னைக்கு நம்ம ஃப்யூச்சர் ப்ரடிக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமானது அடுத்தது நான் எப்படி இருக்க போகிறேன் நடந்து முடிஞ்சு போச்ச பாசிட்டிஸ்ட் ஓவர் பாஸ்ட் ஓவர் ப்ரெசண்ட் நடந்துருக்கு ஃப்யூச்சர் இஸ் இம்பார்ட்டன்ட் அதுதான் நான் சொல்கிறது எதிர்கால வாழ்க்கை கரியர் எப்படி இருப்பேன் என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்னுடைய உத்தியோகம் எப்படி இருக்கும் உத்தியோகத்திலேயே தான் இருப்பேனா இல்லை நான் தொழில் பண்ணுவேனா நான் சினிமாவில் நடிக்கலான் இருக்கேன் நான் நடிப்பேனா எனக்கு வருமா வராதா என்னோடய அட்டிடியூடுக்கு எனக்கு சரியாக இருக்குமா இருக்காதா மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் உண்டு ஒரு லேக்க ஒரு ஒரு பெண்களாக இருந்தால் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன் நான் ஒரு ஒரு வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் என்னோடய கெரி நான் நல்லா படிச்சிருக்கேன் எனக்கு கெரியர் நல்லா இருக்குமா நான் ஒரு மருத்துவராக இருக்கேன் எனக்கு கெரியர் நல்லா இருக்குமானு யூ யூ ஹாவ் டு சீ யுவர் உங்களுடைய ஜென்ம ஜாதகம் உங்களுடைய யூ ஹாவ் டு சீ யுவர் ஜென்ம ஜாதகம் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தெரியும் ஓகே நமக்கு நன்னா இருக்குது நன்னா இல்லை அப்படின்னு அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் ஒரு ஒரு சிறிய கட்டணத்துக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களை பற்றின விவரங்களை நீங்கள் விவரமாக தெரிந்து கொள்ளலாம் நன்றி வாழ்க வளமுடன் வளர்க ஞானத்துடன்